Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியாவில் செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு ஒன்னேகால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ஒன்னேகால் சென்ட்டில் கட்டியிருக்கிற ஒரு சூப்பரான ஒன் பிஹெச்கே வீடு. உள்ள என்ட்ரானா போர்ட்டிகோ, போர்ட்டிகோலே நமக்கு தொட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட தலவாசல் மேற்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா இது மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு. ஸோ வீட்டோட மெயின் டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு. அதனால் நமக்கு மேற்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஹாலில் வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, உட்டன் விண்டோ. ஸோ டிவி யூனிட்டுக்குன்னு தனியாக இந்த இடத்துல ஸ்லாப் ஒர்க் கொடுத்த மாதிரி டிவி யூனிட்டுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு இடம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். லென்த்தி ஸ்லாப் ஒர்க் வந்து திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக சீலிங் வரைக்குமே ஒட்டி கிச்சன்லேயே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வென்டிலேஷனுக்காக. ஸோ ஒன்னே கால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம ஹவுசிங் யூனிட்டோட செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியர்லேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோரை ப்ரொவைட் பண்ணி பெட்ரூம்லேயும் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க, திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று அப்படின்ற சம் சைஸில் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு பின்னாடியும் நல்லா ஒரு அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால், கிச்சன், பெட்ரூம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒன்னேகால் சென்ட்டில் கிடச்சிரும். ஹால்லேயே நமக்கு ஒரு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, நார்மல் டாய்லெட். டைல்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்து ஷவர் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து இந்த இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம், உள்ள ஹாலில் ஒரு பாத்ரூம் ப்ளஸ் வந்து இது அவுட்டர் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் மேலே சீலிங் வரைக்குமே வந்து ஒட்டி கொடுத்து ஷவர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக பார்த்தீங்கன்னா உட்டன் டோரு, உட்டன் விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி டைல்ஸ் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பராக வந்து நீட்டான டிசைனில் ஒட்டி கொடுத்து ரொம்ப தரமான முறையில் பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒன்னேகால் சென்ட்டில் மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு.
மொட்டை மாடியையும் நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து டேங்க் ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு, வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே ஓப்பன் பார்க்கு. ஸோ நீங்கள் கார், டூ வீலர் அந்த மாதிரி எதுனாலும் வந்து பார்க் பண்ணிக்கலாம். நல்லா சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற ரெசிடென்ஸ்லான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட asking price eighteen lakhs negotiable. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் ஒன்றேகால் சென்ட்டில் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோடமே வீடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் யூனிட்டில் வந்து கிடச்சிரும். Housing unit வந்து டெவலப் ஆகிட்டுருக்க ஒரு ஏரியா. ஸோ ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இருக்குது. ஸோ இந்த வீடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. And Sri homes and properties சேனலுக்கு இதே மாதிரியே எப்பவும் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Keep supporting me. Thank you for வாட்சிங். Thank you friends.